ஓகே.
முதல் படிச்ச பள்ளிக்கூடத்துல பிரின்சிபல்ல இருந்து எல்லாரும் வேட்டியோட தான் வருவினம். பிறகு படிச்ச பள்ளிக்கூடத்துல வேட்டியோட ஒருத்தரும் வாரேல்ல, எல்லாரும் ஜீன்ஸ் தான்.
ஜீன்ஸோட. சரி, பார்ப்போம். நன்றி. இப்பொழுது நகுலவதி தில்லைத்தவன் அவருக்கு முதல்ல வாரார். அதிருது இல்லை, நான் இங்கே குறைச்சிட்டேன். ஏன் அப்படி வருதுன்னு நம்மளங்களும் உங்களோட செய்திகள் ரெண்டு பேர்ட்டையும் இருக்குது. நகுலவதி அவர்கள் நல்ல லேட்டாக தான் அனுப்பினவர்.
ஓகே.
அனுப்பினாரு தெரியலை, நான் போன வரைக்கும் இல்லை, புறாதான் போட்டிருக்கிறார் போல. சரி வாங்க, பொருட்சொல். வணக்கம்.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன். பொருட்சொல் சேர் சேர். 951வது சேர். கொஞ்சம் கொஞ்சம் பணமாக சேர்த்து சேர்த்து கடனை அடைத்தனர். அதாவது சிறு துளி பெருவெள்ளம் என்று சொல்லுவார்கள். நிறைவாக சேர்த்து சேர்த்து நிறைவாக வந்துவிடும். பாம்பு ரெண்டு பிணையல் செய்யும், பிணையல். அதே போல வைக்கல் கும்பமாக குவிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்த சேர்த்த வைக்கல் எல்லாம் ஒரு வைக்கல் பட்டடையாக மாறிவிடும், உருமாறிவிடும். சேர் சேர். நாங்கள் காப்புகளை சீலைக்கு சட்டைகளை அணியும் போது அதற்கு சேர்வாக பொருத்தமான நிறங்களை அணிவது வணக்கம். சேர் சேர். குப்பை கஞ்சல்களை எல்லாம் சேர்த்து வைத்து வயலுக்கு கொண்டு போவார்கள். சேர் சேர். எல்லாவற்றையும் எது செய்தாலும் நாங்கள் சேர்த்து வைத்த செய்து வைத்தது தான் நமக்கு கிடைக்கும். சேர் சேர். ஓர் மாடு என்று சொல்லியும் ஒரு பதம் வந்திருக்கிறது. சேர் சேர். நாங்கள் வீடுகளில் குப்பை கஞ்சலை சேர்த்து வைத்திருக்காமல் ஒவ்வொரு நாளும் துப்புரவாக்கி கொண்டு போனால் கஞ்சல்கள் சேர்வடைய மாட்டாது. எமக்கு தேவையில்லாமல் சேர்த்து வைத்ததுகளை எல்லாம் அப்புறப்படுத்தி விட்டால் எமக்கு இலகுவாக இருக்கும். சேர்த்து சேர்த்து சில பேர் அந்த பணத்தையோ அல்லது அவர்கள் சேர்த்த சொத்துக்களையோ அனுபவிக்காமல் இடையிலே போய்விடுவார்கள். நன்றி, வணக்கம். இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனில்.
வணக்கம், வாங்கோ.
வணக்கம்.
வணக்கம்.
வாங்க.
வணக்கம் மணி. பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொறிச்சொல் இன்று சேர் சேர். என்னுடைய சேர் 1143 ஆகிறது. சேர் இது ஒரு அளவை குறிக்கின்றது. அந்த காலத்துல நாங்கள் அந்த கொத்து, ஒரு கொத்து அந்த சேர் என்று தான் சொல்லுவோம். ஒரு சேர் அரிசி, ஒரு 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 கொத்து அரிசி அந்த சேர் இருக்கும்.
ஆ.
அதாவது சேர் என்று தான் சேர் என்று தான் சொல்லுவதுண்டு. அதை ஒரு சேரால் அளந்து கொடுத்தா அது ஒரு கொத்து அரிசி சொல்லுவாங்க.
கொத்த சேரன்னு சொல்றதா?
அதை சேர் என்று சொல்லுவார்கள். அளவைத்தான் குறிக்கிறது. சேர் அளவை குறிக்கும். அது ஒரு கொத்து, ஒரு சேர் ஒரு கொத்து, அந்த கணக்கில் அளந்தளந்து எடுக்கிறது நாங்கள். மற்றது காய்கறிகளை நாங்கள் ஒன்றாக சேர்த்து சாம்பார் செய்து சாப்பிடுவோம். ஒன்றாக ஒன்றாக சேர்த்து சாம்பார் செய்து சாப்பிடுவோம். சேரிடம் அறிந்து நாங்கள் செல்ல வேண்டும். ஒரு இடத்துக்கு நாங்கள் போகிறதுன்னா அந்த இடத்தை அறிந்து, சேரிடம் அறிந்து செல்ல வேண்டும். ஒற்றுமை வளர பிரிந்து நடக்காமல் சேர்ந்து நடக்க வேண்டும். பிரிந்து போகாமல் சேர்ந்து இருக்க வேண்டும். திரட்சி என்பதும் சேரென்று சொல்லப்படுகிறது. திரட்சி, வானிலே முகில் கூட்டங்கள் திரட்சியாக காணப்படும். கூட்டம் கூட்டமாக ஆநிரைகள் அந்த மந்தைகளும் திரட்சியாக சேர்ந்தே நடந்து செல்லும். ஒரு ஒன்றுக்கு பின்னால் ஒன்று ஒன்று பின்னாக சேர்ந்து சேர்ந்தே செல்லும். ஆட்டு மந்தைகள் மாட்டு மந்தைகள் எல்லாம் சேர்ந்து செல்லும். வளர்ந்து நிற்கும் கிளைகளை கொடியோடு சேர்த்து கட்டுவதுண்டு. வளர்ந்து கொடியோடு சேர்த்து கட்டுவார்கள். நெற்கதிர்களை குவியலாக வைத்திருக்கும் இடத்தையும் சேர் என்று சொல்லுகின்றார்கள். அந்த சொத்து எனக்கு மட்டும்தான் சேரும் என்று எல்லோரும் தங்களுக்கு தங்களுக்கு தான் சேர வேண்டும் என்று சொல்லி சொல்லுகின்றார்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். கொத்துக்கும் சேரண்டுன்றதை நான் அறிஞ்சு கொண்டேன். நன்றி.
ஆமாம்,
நானும் இன்றைக்குத்தான் வாணி கொத்துக்கு சேர் என்ற சொல்லை கண்டு கேள்விப்பட்டிருக்கேன்.
சேரன்று சொல்றது, சேரன்று தான் சொல்றது. ஒரு சேரன்று சொல்லுவார்கள். ஒரு சேரன்று.
சரி சரி.
இல்லாம
சேரன்னா சேரும் இடத்தை பார்த்து சேருங்கோண்டு முந்தி என்ன வயது வந்தவர்கள் எங்களை சொல்லும் போது நல்ல பிள்ளைகளுடன் சேர்ந்து போங்கோன்று சொன்னது. அந்த சேர் தான் எனக்கு இன்று ஞாபகமாக இருக்கிறது. மற்றது ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து போகும்போது பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். ஒருவருடன் ஒருவர் சேர்ந்து போகும்போது அன்பாக பழகி பார்க்கும் போதெல்லாம் அது சேருவது சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மாணி.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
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 ஒரு பாம்பு கவி புதன்கிழமைக்குரியது.
இந்த
எனது ஆக்கம் 501. சீர் சீர் சீர். சின்ன பிள்ளைகள் சேர்ந்து விளையாட அதிகம் விருப்பம் உடைவார்கள். சேர்ந்து ஒன்று சேர்ந்து சீர். பாலுடன் தேனை சேர்த்து குடித்தால் உடம்புக்கு சத்தான உணவாகும். சீர். கணவன் மனைவிகளுக்கிடையில் பிரிவுகள் ஏற்படும் போது சேர்த்து வைக்க தண்டிப்பவர்கள் பெரியோர்கள்.
பாலுடன் எதை சேர்த்து?
தேனை.
தேன். ஓகே.
சேர். ஜெர்மனியிலிருந்து விமானத்தில் ஏறி தாயகம் போய் அடைகின்றார்கள் எம்மக்கள். அடைகிற என்று ஒரு பதம் இருக்கின்றது. சேர். நாலு பேணி ஒரு சேர் ஒரு கொத்து என்று சொல்வார்கள். நாலு பேணி என்றவர் போர் அல்லது கொத்து என்பார். பாம்புகள் மற்றது சேர். பாம்புகள் ரெண்டு இணையும் போது மிகவும் அழகாக இருக்கு. அந்த சுற்றி சுற்றி ரெண்டும் பிணைஞ்சிருக்கீங்களா அழகாக இருக்கு. தலையை எப்படி ஆட்டி கொண்டு இருப்பினான். சீர். பாவித்த உடுப்புகளை சேர்த்து வைத்தால் அது பெரும் சுமையாகிவிடும். அந்தந்த நாட்களில் குப்பையை தன்னும் அந்த உணவு உடைகளை தன்னும் அந்தந்த நேரங்களில் நாங்கள் அந்த இதில் பாவி இந்த செய்து விட்ட நாங்கள் வேலைகளை இது கழுவி வைத்துள்ள மற்ற குப்பைகளை கூட்டி பெருக்கி விட்டால் அது எங்களுக்கு அது ஒரு பெரும் சுமையாக இருக்காது, சுகமாக இருக்கும். மற்றது மாட்டிலே ஒரு சேர் உழவுக்கு பாவிப்பார்கள். மாட்டின் சீரன்னு ஒரு சீரன்னு மாட்டின் உழவு என்று சொல்லியிருக்கிறது. அவ்வளவுதான் நான் எழுதினது. நன்றி.
மாட்டுக்கு பேர் மாட்டு இனமா அல்லது?
சீராம சேர்ந்து மாடல்னு இந்த ஒரு பின்ன சேர்ந்த ரெண்டு இதோட தான் இந்த உழவு.
ரெட்டை மாடு போகும் தானே, அது ரெட்டை மாடு போடுறதையும் சேருன்னு தான் சொல்லுவார்கள்.
அரட்டா. ஓகே ஓகே ஓகே. சரி.
இரட்டை மாடு நானும் பார்த்தேன்.
அந்த ஒரு ஏர் வச்சு ஒரு மாட்டுல உழுவினமல்லோ, அதைத்தான் சொல்றோம்.
அது
ஒரு ஏர் மாடு,
ஆமாம், அதுதான் சொல்றேன்.
ஒத்த கரத்தை ஒரு ஏர்.
ஒரு ஒரு ஏர் மாடுன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு அதுல.
அப்போ ஏர் தானே அது சேர் இல்லையா அப்படின்டா?
ஓரிரு மாடன்னு சொல்லி எல்லாம் இருக்கு. ஓரிரு மாறன், ஓரிரு மாறன் மாடன்ட்டு.
ஓர் ஓர் ஏர் மாடுண்டா ஒரு ஏர் மாடு, அதாவது ஒரு மாட்டை வச்சு உழுவுற ஏர், அந்த மாட்டை தான் சொல்றோம்.
நாங்கள் ஒத்த கருத்தை ரெத்த கருத்துன்னு சொல்லுவோம். அப்போ ஏர் தானே வேறும் சேர் இல்லை இங்கே வந்திருக்கு.
நாட்டில் ஒரு சேர் உழவுக்கு
அதான் அதுக்குன்னு
இல்ல,
வைப்பாங்க.
சேரண்டு இருக்கா?
ரெண்டு மாட்டை தான் வச்சு இணைப்பினம் என்ன?
இல்ல, ஒரு மாட்டுல
ம்.
இல்லை
அந்த மாட்டை ரெண்டு
உழுவுறவ
ஒரு மாடும் இருக்கு.
மாடுகளை
ஒரு மாடும் இருக்கு. தனி ஒரு ஆள் அப்படியே அந்த ஏற வச்சு இழுது கொண்டு போகிற மாடு இருக்கு.
ஒரு மாடும் இருக்கு, ரெண்டு மாடு இருக்கு.
ஏரை வச்சு செய்கிறது இருக்கோ. ஓ ஓ ஓ.
ஒரு மாட்டுமே முழுகிறதா?
ஒரு மாட்டுல ஒரு ஆள் நின்று அப்படியே மாடு இழுத்து கொண்டு போய் பின்னால அந்த ஏற பிடிச்சு கொண்டு போகிற அப்படியே.
இப்படியும் செய்கிறோம் விலங்க.
ம்.
ஓ, அப்படியும் போகும். ஒரு மாடு ஒரு மாடு.
ஆ செல்வி அக்கா வணக்கம்.
வணக்கம் மணி.
ஓ.
வணக்கம். இப்ப எல்லாரும் சேர் வந்துட்டு அந்த வைக்கோலுக்கும் சேர் என்ற ஒரு சொல்லி இருக்கிறது. மற்றது இந்த சேர் பட்டம் படிக்கிறதுக்காக முன்னர் காலங்களில் எல்லாம் இங்கிலாந்துக்கு தான் சென்று
அது ஆங்கிலம் இல்லை,
அது ஆங்கிலத்துல சேர்ப்பட்டா
அது ஆங்கில சேர்.
அதான் அந்த சேர் தான் தமிழில வரையில சேர் என்று வருது.
அது சேர்
அது என்னடா அப்படி வருது?
அது யோசிச்சு பாருங்க.
சேர் என்றது இங்கே சேர்.
தான் சீருக்கு.
அதான் அது தமிழில் எழுதுக்குள்ள சேர் என்று தானே வருது.
இல்ல இல்ல இல்ல,
அது தமிழில நீங்க எழுதுறபடியா சேருன்றிருக்கு. ஆனால் தமிழ்ல
நீங்கள் தமிழில் இங்கிலீஷ் எழுதுனா
அதான் அதான்
இங்கிலீஷ்.
அது இங்கிலீஷ் தானே அது.
சேர்.
ம்.
அது
ஐயா தான் அது
அவர்கள் சொன்ன மாதிரி ரெண்டு ரெண்டை ஒண்டா இணைக்கிறதுக்கும் சேர்க்கிறது சேரன்ற சொல்லுக்கு வர்றது. மற்றது அநேகமான சொற்கள் எல்லாம் வந்து விட்டது. எனக்கு இன்றைக்குதான் நான் வைக்கோலுக்கும் அந்த நெல்லின் அந்த அளவே என்ற ஒன்றுக்கும் சேரண்டு இருக்கிறது பார்த்திருந்தேன் அகராதியில் இருக்கிறது.
அது முகத்தில் அளவே என்று இருக்குது.
மற்றபடி
முகத்தில் அளவேன்னு சொன்னா அந்த கொத்து தான்.
கொத்துக்கு ஓகே.
ம் ம் ம்.
அதை இன்றைய தான் அதை நான் அறிஞ்சிருக்கிறேன்.
தாயத்திலே பாவிக்கிறவை சேரண்டு.
இப்பவும் இருக்கா?
சொல்றத கொத்துக்கு
இப்பவும் பாவிக்கிறதா?
ம்.
ஆ.
கொத்துக்கு பாவிக்கிறவங்க.
கொத்தண்டு கொத்துக்கு சொல்லுறது தெரியல எனக்கு.
மா குழைக்கக்குள்ளேயும் சொல்லுமே இல்லை, வடிவா சேருங்க வடிவா சேருங்க.
ஓ, அது சேர்க்கிறது, அதைத்தான் ஒண்டே ஒண்டை சேர்க்கிறது.
கூட நான் மா குழைச்சதை பார்த்தது இந்த மோதகத்துக்கு மா குழைப்பினம் இல்லை. இப்ப கோயில்களுக்கு நேர்த்திகள் வச்சு நிறைய மா சேர்த்து குழைச்சு.
ஆமா ஆமா ஆமா. ம்.
சேர்த்தல் என்றா வினைச்சொல்லுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு இன்னும்.
ம்.
சேர்த்தல்
சேர்க்கிற.
ம் ம்.
சேர்த்தல், இணைத்தல், பிணைத்தல்.
ம்
அது எல்லாமே அந்த வினைச்சொல்ல கணக்கு இருக்கு அதுல.
ம்.
அது சேர்த்தல். ஆ, நன்றி நன்றி. ஆ, தினக்கவியை முதற்குள் இணைத்துக் கொள்வோம்.
என்ன கவி நான் பதிஞ்சிருக்கிறேன் மானியா.
சரியா, வருகிறேன். நன்றி.
காலை உற்சாக வணக்கம். தினமொரு பாமுக கவி புதன்கிழமைக்குரியது 2060. காலம் யாருக்காகவும் காத்திருக்காது, சுழன்று வருவது காலம். வெயிற்காலம் முடிய மழைக்காலம், கடும் வெயிலால் காட்டுத்தீ பரவும் இடங்களில் சில காலம். பயிற்சிக்கு காத்திருப்பது வேளாண்மைக்கு ஏற்ற காலம். காலங்கள் மாறி குளிருடன் இன்னும் சில காலம் பனிக்காலம். பனியில் சறுக்கியுள்ள சில காலம். யோசித்து நடந்து திரிய பயிற்சி காலம். இதய வேதனையை ஆற்றும் இடைவெளி காலம். நாளாந்தம் ஆக்கங்கள் வடித்து மகிழ்வுற்று இன்புற்று அறிவு பெருக்கும் காலம். நீங்கள் கேட்க நான் கற்பனையில் வடிக்கும் கவிதை காலம் இன்றைய காலம். நன்றி, வணக்கம்.
நல்ல சிரிப்பு.
வணக்கம். தினக்கவி 2205 சிதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. குழந்தை மனசு. சிரித்து பேசி மனத்தை கவரும் அழகே, சிந்திக்க தூண்டும் ஆற்றலின் நட்பு நீயே. சிரித்து பேசி மனத்தை கவரும் அழகே, சிந்திக்க தூண்டும் ஆற்றலின் நட்பு நீயே. கலையின் வடிவம் கரத்தில் தாங்குவாயே, கலையின் வடிவம் கரத்தில் தாங்குவாயே, தரணி அழகை ரசிக்கும் மனிதன் நீயே, தரணி அழகை ரசிக்கும் மனிதன் நீயே. உன்னை கண்டு உவகை கொண்ட நாளில் உலகை மறந்து காலம் கவலை தொலைத்தேன். உன்னை கண்டு உவகை கொண்ட நாளில் உலகை மறந்து காலம் கவலை தொலைத்தேன். உருகும் பேச்சில் துயரமிழந்தேன் மலர்ந்தேன், உருகும் பேச்சில் துயரமிழந்தேன் மலர்ந்தேன். வரமே என்றும் நீ தரமே பாசத்தில் உயர்வே, வரமே என்றும் நீ தரமே பாசத்தில் உயர்வே.
காந்த பார்வை கனிந்த பேச்சின் உணர்வே, காந்த பார்வை கனிந்த பேச்சின் உணர்வே, சீண்டி பார்த்தேன் சினமே காணேன் தேனே, சீண்டி பார்த்தேன் சினமே காணேன் தேனே. மெழுகாய் உருகி பாகாய் போன மனசில், மெழுகாய் உருகி பாகாய் போன மனசில் தொடரும் அன்பு நிலைக்க இறையை கேட்டேன், தொடரும் அன்பு நிலைக்க இறையை கேட்டேன். நன்றி, வணக்கம். வணக்கம். தினக்கவி 2204.
வணக்கம் மணி.
வாருங்கள். வணக்கம்.
பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக தினக்கவி இன்று 490. தினக்கவி. தினக்கவி. எண்ணங்கள் நூறு கண்டு வண்ணங்கள் நூறு கண்டு எண்ணங்கள் பல கோடியாய் மலரும் நிகழ்வுகளை மனதோடு பதித்து. வண்ணங்கள் நூறு கண்டு எண்ணங்கள் பல கோடியாய் மலரும் நிகழ்வுகளை மனதோடு பதித்து முத்தான எழுத்துக்களை கொத்தாய் அள்ளி எடுத்து, முத்தான எழுத்துக்களை கொத்தாய் அள்ளி எடுத்து ஒவ்வொன்றாய் கோர்த்தெடுத்து கவிதை மாலைகளாய் கூட்டி சேர்த்து, ஒவ்வொன்றாய் கோர்த்தெடுத்து கவிதை மாலைகளாய் கூட்டி சேர்த்து தினம் தினம் படைக்கின்றேன் பாமுகத்தில் தினக்கவியாய். கவிதை மாலைகளாய் கூட்டி சேர்த்து தினம் தினம் படைக்கின்றேன் கவிதை பாமுகத்தில் கவிதை தினக்கவிதையாய். கற்பனை திறன் கொண்டு படைக்கின்ற கவிதைகள், கற்பனை திறன் கொண்டு படைக்கின்ற கவிதைகள் என் மனதை கவர்கின்றன, மனமும் மகிழ்கின்றது. கற்பனை திறன் கொண்டு படைக்கின்ற கவிதைகள் என் மனதை கவர்ந்திட மனமும் மகிழ்கின்றது. நன்றி, வணக்கம்.
சிறப்பு. நன்றி. வணக்கம். வணக்கம். தட்டு கொடுப்பை தரலாமே.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
வணக்கம்.
தினக்கவியுடன் இணைந்து கொண்ட எல்லோருக்கும் மிக மிக சிறப்பான வாழ்த்துக்கள் கூறுகின்றேன். என்ன ஜியா நடேசன் அவர்களுடைய கவிதையும் மிக சிறப்பாக இருந்தது. என்ன இவர் முத்தான எழுத்தை கொத்தாய் சேர்த்து உண்மைதான் அந்த கவிகள். மற்றது வந்து கவிதைக்கு வந்து கற்பனை வருதா இல்ல, சில கவிதைகளை நான் வாசிச்சு பார்ப்பேன். நான் அது வந்து அண்மை கால நிகழ்வுகளை கூட கவியாக படைக்கக்கூடியவர்களுடைய கவிதையை நான் படித்திருக்கின்றேன். நீங்களும் சில சில நேரங்கள் எழுதுறதை பார்த்தும் இருக்கிறேன்.
நான் இப்படித்தான் எழுதுறேன்.
அந்த நிகழ்வு
சாரி.
அண்மையில நடக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட ஒரு தலைப்பை கொடுத்த உடனே அது கவியாக வந்து விழுகின்ற ஒரு இதுகளை கூட பார்த்திருக்கின்றேன். அதுவும் ஒரு நல்ல விடயங்கள் தான். நடக்கின்ற நிகழ்வை கூட கவியாக கொடுக்கும் போது பலருடைய செவிகளுக்கு இன்பத்தை கூட தரக்கூடிய ஒரு விடயமாக அமையும். அதே நேரம் தினக்கவியுடன் நீங்கள் நித்தமும் எழுதி குவிக்கிற உங்களுக்கும் மிக மிக சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம்.
வணக்கம் வாணி.
வாங்கோ.
இன்றைய சிவதர்சினி ராகவன் குழந்தை மனசு பற்றி எழுதியிருந்தார். யானடேசன் காலத்தை பற்றி எழுதியிருந்தேன். மற்றது தினக்கவியை பற்றி நேவிஸ் பிலிப் அவர்கள் எழுதியிருந்தார்கள். எல்லாரும் எல்லாரும் நல்ல வரிகள், நல்ல கற்கொண்ட வரிகளாக இருந்தது. கற்பனையில் எழுதின கவிகளும் இருந்தது. உண்மையான கவி வசனங்களுமாக இருந்தது. மூவருக்கும் வாழ்த்து.
நன்றி.
வணக்கம் மணி. நானும் மூவருடைய கவிதையும் கேட்டேன். ஆனால் கதை அதுக்கிடையில இந்தியாவிலே கதைகள் சொல்லி கொண்டிருந்தா போல சில வரிகளை உள்வாங்க முடியவில்லை. நேவிசக்காவின் இறுதியான இது கேட்டிருந்தேன் ஃபுல்லாக. அவர் 490வது கவிக்கு வந்ததும் மிக மிக சிறப்பான வாழ்த்துக்களும். இயாக்கா இந்த காலத்தை பற்றி எழுதியிருந்தார், அவருக்கு மிக சிறப்பான வாழ்த்துக்கள். மற்றது சிவதர்சினி என்ற கவிதையை உள்வாங்க முடியவில்லை. மூவருக்குமே சிறப்பான வாழ்த்துக்களும் நன்றிகளும் மணி.
நன்றி.
வணக்கம் வாணி.
வணக்கம் ஜெயமலர்.
நானும் மூவருடைய கவிதைகளையும் கேட்டேன். மிக மிக அழகாக இருந்தது. அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன் வாணி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஜெயமலர் ஜெயம். நானும் மூவருடைய கவிதையும் கேட்டுக்கொண்டிருந்தேன். தொடர்ந்து கவி எழுதி கொண்டிருக்கும் மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். தொடருங்கள். நன்றி.
நன்றி. வணக்கம்.
வணக்கம். மூன்று பேர் தினக்கவி தினம் தரும் தினம் தினம் வரும் புது சிந்தனைகளுடன் கூடிய கவிதைகளுக்கு மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். நன்றி.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
கவிதைகள் படித்த
பிறந்த நாள் வாழ்த்து பொக்ஸுக்குள்ள வாணி ராகவியவின்ற படம் வரை இல்லையா?
ராகவி போட இல்லை, ரவிநாண்டு இருக்குது.
ஓகே ஓகே, ரவீனாண்டையிலிருந்து பார்த்தேன் நான்.
அதுக்குள்ளே
ஓகே.
நானும் அதுக்குள்ள அந்த இதுக்குள்ள தான் நான் ராகவியில இதையும் பேரையும் சேர்த்து தான் எழுதி போட்டேன். பிறகுதான் யோசிச்சேன், அந்த ரவீனாட பக்கம் தானே பரவாயில்லை தானே.
இல்லை, அது பரவாயில்ல, வாழ்த்துக்கள் தானே, போட்டுக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை.
அதான் நான் ரெண்டு பேரையும் சேர்த்து தான் எழுதி போட்டேன்.
அது பிறந்த நாள் வாழ்த்து பேஜ் தானே, அது எல்லாருக்கும் போட்டுக்கொள்ளும்.
ஆமாம் ஆமாம்
இல்ல,
ராகவி தரையில்
ஆமாம் ஆமாம் போட்டு போட்டேன்.
நானும் யோசிச்சேன், அல்லது உறவுகள் பக்கத்துல போடுவோம் உண்டு.
இல்லை இல்லை, உறவு பக்கம் பண்ணால் அது வாழ்த்து இடத்துலையே எல்லா வாழ்த்துக்களையும் அதுக்குள்ள இணைத்துக்கொள்ளும், பிரச்சனை இல்லை.
ஆமாம்
சேர்த்துக்கொள்ளுங்கோ, ராகவியையும் சேர்த்துக்கொள்ளுங்கோ, ஒன்றும் குறைவில்லை, நிறைவுதான் அதிகம்.
ஆ
என் பிள்ளை.
ரெண்டு பேரையும் சேர்த்து தான் அதுக்குள்ள எழுதி போட்டேன்.
எல்லாரும் ஃபோட்டோ தரையில் கேட்டேன், நான் வேண்டாம் வந்துட்டார். அப்புறம் நான் போட இல்லை.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் அவர்கள் அனுமதி நாங்கள் போடல தானே.
ரெண்டு பேரும் இளம் வயதான ஆட்கள் வேற,
அப்போ இல்லை, அது வாழ்த்துக்கள் தானே, அதுக்குள்ள வாழ்த்துக்களை அதை போட்டுக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை.
பார்த்து தானே வாசிப்பாங்க தானே. தான் மற்ற கவிதையை படித்த ஜியாக்காவுக்கும் சிவதர்சினி அவர்களுக்கும் என்னுடைய கவிதையும் தெளிவாக வந்தது.
நன்றி.
கவிதை தலைப்புகள் எடுத்தால் கவிதை வந்துடும். ஒரு தலைப்பு உங்களுக்கு வந்துட்டேன்னு சொன்னால் அதை வச்சு நாங்கள் கவிதை டக்குன்னு எழுதிடலாம்.
இல்லை, ஆனால் நீங்கள் எப்படி சொல்கிறது, சிலர் வந்து சொல்லுவீங்கன்னா தலைப்பு தந்தால் கஷ்டம், எந்த தலைப்பிலும் எழுதலாம், அது இலகுவாக இருக்குமாண்டு.
அதுதான் ஒரு சிறப்பானது.
சிலருக்கு அப்படி நினைப்பினும், சிலர் இப்படி நினைப்பினும்.
அதுதான் இப்போ ஒரு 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 பொருள் ஒன்று நம்ம கற்பனையில வந்துட்டேன்னா அதை வச்சு ஒரு கவிதை டக்குண்டு எழுதிடலாம். அதான்
வந்துட்டாங்க.
நாங்கள் வாழ்த்துறோம் சார்.
ரெண்டு கவிதை இது ரெண்டு தான் எழுதுனேன். இப்போ நான் சில பிழைகள் இருக்கும் கவிதையில், ஆனாலும் கவிதை வந்து கற்பனையில வர்றது தானே. அது கொஞ்சம்
இல்ல, நீங்கள் அதுக்குள்ள 490 கவிதை எழுதிட்டீங்கன்றத யோசிச்சு பாருங்க.
அதுதான்
எவ்வளவு வேகமாக எவ்வளவு இதுல எழுதி இருக்கிறீங்க. மிக மிக சிறப்பு. அக்கா அவ 2000 2500 கிட்ட வந்துட்டா.
நான் இப்போ ரெண்டு கவிதையும் அந்த வியாழன் கவிதையும் இதோட சேர்க்கிறதால தான் இவ்வளவு தொகை வந்தது.
ஆனா
இந்த அது அந்த இவ்வளவு தொகையும் வந்தது.
மூன்று கவிதை இருக்கலாம் இல்லை
செல்வியக்கா,
ஓகே,
எதுல போய் நீங்கள் வாழ்த்துற இத பார்த்து நீங்கள்? நான் தேடுறேன், கண்டுபிடிக்க முடியாம இருக்கு.
அது சரி, அந்த வெப்சைட் இருக்கு தானே,
வெப்சைட்லயே இருக்குதானே அங்கால பிறந்த நாள் வாழ்த்துண்ட பாட்டு போட்டுருக்கு.
firstaudio.net அடிங்க.
ஓ, அதுக்குள்ள நிக்கிறேன்.
அதுக்குள்ளே அடிச்சிட்டு அந்த சைட்டில் வந்து இருக்கும் கவிதைகள், உறவுகள், கருத்து, பிறந்தநாள் வாழ்த்து, ரவிநாட படத்தோடைய இருக்குது,
டைட்டில் எழுதி.
ஆமா, அவன் டான்ஸ் படத்தோட இருக்குது பாருங்க.
படத்தோடைய இருக்குது.
செல்வியக்கா, எதை திறக்கக்குள்ளே அது வருது?
என்ன விளங்க இல்ல?
நீங்கள் இப்போ இதுலையா நிற்கிறீங்க?
இப்ப எதை நான் firstaudio.net நிக்கிறேன்.
இல்லை, நீங்கள் ஜூமில் ஒரு தரம் வாங்க, நான் காட்டுறேன்.
இல்லையா?
வாங்க, ஒழிப்பு தகவல். நான் முகாப்புக்கு போகிறேன், பாருங்க
அதுதான் முகப்புக்கு போங்கோ,
பாருங்க. இங்கே நீங்கள் இப்போ வந்துட்டீங்க நீ அதில்.
நான் வந்து சக்தி ஸ்ரீ சங்கரன் மகன் செய்து பாக்குறேன். ஆனா இது
ஹலோ ஹலோ my dear, கொஞ்சம் கேளுங்க.
அங்க போக தேவையில்லை.
இந்த இதை பாருங்க. ஆமாம், உங்களுக்கு இல்லை எல்லாருக்குமா தான்.
காட்டுங்க.
இதை பாருங்க, இந்த இருக்குது தானே வெப்சைட், இதங்கட வெப்சைட் இந்த இருக்குது பாமுக நேரில்.
ஓ,
இங்கால வந்தீங்கண்டா லெஃப்ட் ஹேண்ட் சைட்டில் லண்டன் தமிழ் வானொலி, பிரேக்கிங் நியூஸ், கவிஞர்களின் கவிதைகள், வெல்வது யார், உறவுகளின் கருத்து, கீழே திருமண வாழ்த்துக்கள், அது நேரம் வந்தனா வாழ்த்துக்கள்.
இந்த இருக்குது.
இப்போ சக்தி கடை இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்க. திருமண வாழ்த்துக்களை கிளிக் பண்ணுங்க. இப்போ வேறு இருக்குது. இதுக்குள்ளே இந்த பிறந்த நாள் வாழ்த்துன்ற இதை கிளிக் பண்ணுங்க. இப்போ இருக்கிறது இவர் சங்கவீர, சங்கவியும் கணவரும்.
சங்க ஓகே வந்தது.
இந்த இருக்கு சங்கவின்ட்டு.
ஓ, வினோதரன்
இதுக்கு முதலாக வர்ற இப்போ பிறந்த நாள் வாழ்த்துக்களை கிளிக் பண்ணுங்க. இந்த மேலே
மேல கேக்கின்ற படம் போட்டிருக்கு பாருங்க.
இந்த கேக்கு ஓகே, இல்லை முகப்புக்கு போய் பாருங்க.
அந்த LDPO அல்லது ஏதோ ஒரு எழுத்துள்ள
இந்த வருது பிறந்த நாள் வாழ்த்து. இந்த இருக்கிறார் ரவீனா, இந்த இருக்கிறார்.
ம்.
சரியா?
நான் போய் பார்க்கிறேன். அதுக்குள்ள நான் இதான் வேற ஒரு பக்கத்துக்கு போனா அங்க சக்தி சுன்னி சங்கருடைய மகனுடைய
இல்லை, அதுக்குள்ள இந்த நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள், மோகன் ராகவி மோகன், ஸ்ரீதரன் ரவீனா இருவருக்கும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எண்ணம் போல் வாழ்வு அமைய எதிர்காலம் சிறப்புற இனியதே என்றும் நிலைத்திட இறை ஆசிர் என்றும் கூடி வர அன்போடு வாழ்த்துகின்றேன். வாழ்க பல்லாண்டு நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள். சர்வ அவர்கள் மகிழ்ச்சிகரமான இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ரவீனா. சாந்தினி துறை இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ரவீனா. வாழ்க வளமுடன். நகுலவ செல்லத்தவன் அவர்கள் தான் ஆரம்பத்தில் முதலில் போட்டிருந்தவர் ரவீனா. அன்பான ரவீனா, ஆனந்தமா இன்பமா உலகில் பவனி வரும் இந்நாளில் நீ நீடூழி வாழ வாழ்த்துக்கள் நினைத்திருக்கின்றார். ஆகவே இதற்குள் சொல்லுங்க, இந்த வாழ்த்துக்கள் ரெண்டு இருக்கு, அதுக்குள்ள இந்த இருக்கிற ரவீனா நடன தாரக இந்த இருக்கிற பிறந்தநாள் வாழ்த்து.
மற்றது வாணி, அந்த கீழே இருக்குத்தானே அந்த மோ என்று சொல்லி 3 புள்ளி, அந்த மோ என்ற புள்ளியை அடிக்க பதிவேற்றங்களும் அந்த மேல ஸ்டுடியோ டொட்டு கீழே PMP live என்று வருது.
ஓ ஆ
அதை நீங்கள் வெல்வது யாரு பக்கத்தில் அதை அடிச்சியலண்டா அதுக்குள்ள வருது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆ அதுக்குள்ளேயும் போகலாம். பார்த்தீங்களா எப்படியெல்லாம் கண்டுபிடிப்பு நடக்குதாண்டு. சரி, சிவாஜி நேரம் அது
மேலே போகணும்.
நான் தேடி பார்த்து தான் காலமா கண்டுபிடிச்சேன் இதை இந்த பக்கம்.
திறந்தாலே இப்போ ரவீனான படம் தான் இருக்கு. கட்டிக்காரி, வாழ்த்துக்கள். சரி,
ஒரே போய் நாங்கள்
நான்
இப்போ அதுக்குள்ளே போங்க.
கவிகளுக்கு.
அதுக்குள்ளே போய் எல்லோரும் வாழ்த்துக்களை இணைத்துக் கொள்ளுங்கள். நன்றி. இப்பொழுது நாங்கள் சிவாஜினி அவர்கள் தகவல்களுக்குள் இணைந்து செல்லலாம். அதனைத் தொடர்ந்து சன்ரைஸின் செய்திகள் இணைத்தபடியே குடும்பம் கோலையை நிகழ்ச்சி.